திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவப் பொருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான மதனங்கள் ஆறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளங்குளிர குதிகொண்டவே. நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. இன்றைய நன்னாளில் திரு கைலாய பரம்பரை திரு தருமையாதீன குருமுதல்வரான குருஞான சம்பந்தருடைய குருநாதரான கமலை ஞானப்பிரகாசரின் குரு பூஜையை முன்னிட்டும் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் ஒருவரான சத்திநாயனார் அவர்களின் குரு பூஜையை முன்னிட்டும் இன்றைய தினம் சிந்திக்க உள்ளோம். முதலில் கமலை ஞானப்பிரகாசர் அவர் அவரை பற்றி அவரது சீடரான குருஞான சம்பந்தர் அவர்கள் எட்டு நூல்களை அருளியுள்ளார்கள். அது அவை குருஞான சம்பந்தர் அட்டகம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. அவற்றுள் நவரத்ன மாலை என்ற நூலையும் என்று சிந்திக்க உள்ளோம். அதற்கு முன்பாக சுருக்கமான குருஞான சம்பந்தரின் வரலாறு காண இருக்கிறோம். குருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற தலத்திலே சுப்பிரமணிய பிள்ளை என்பாருக்கும் மீனாட்சி அம்மை என்பாருக்கும் திருமகனாக அவதரித்தவர். அவரது பெற்றோர் அவருக்கு ஞானசம்பந்தர் என்ற பெயரிட்டு வளர்த்து போற்றி வளர்த்து வந்தனர். குறித்த காலத்தில் அவருக்கு சமய தீக்கை செய்விக்கப்பட்டு திருமுறைகள், சிவாகமங்கள் போன்றவையெல்லாம் அவருக்கு பாடம் சொல்லித்தரப்பட்டன. அந்த நிலையிலே கல்வி தமிழிலும் வடமொழியிலும் போன்ற கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி நிலையில் அவரது பதினாறாவது வயதிலே அனைத்து சாத்திரம் கற்றுத் தேர்ந்தார். இந்த நிலையில் ஒரு நாள் அவரது பெற்றோர் தமது ஆன்மார்த்த மூர்த்தியாகிய சொக்கநாத பெருமானை காணும் தரிசிக்கும் கண்டு தரிசிக்கும் பொருட்டு மதுரை சென்ற விரும்பினர். அவ்வாறு சென்ற சென்று மதுரையில் திரு ஆலவாய்நாதரையும் அங்கையர்கண்ணி அம்மையையும் தரிசித்து சில காலம் அங்கு சில நாட்கள் அங்கு தங்கியிருந்தனர். அவ்வாறு தங்கி தரிசனம் முடித்த பின்னர் தமது சொந்த ஊருக்கு புறப்பட எண்ணி கிளம்பிய புறப்பட்ட பொழுது ஞானசம்பந்தர் தம்முடைய உயிருக்கு குருவான அம்மையப்பர் மதுரையில் இருக்கும்போது நான் வேறெங்கும் வரமாட்டேன் என்று அவர் பெற்றோருடன் செல்ல மறுத்துவிட்டார். அவர்களும் அவரை அழைத்து மறு சிறு குழந்தை தானே அழைத்து பார்த்தார்கள். என்றாலும் அவரது ஞான நிலை கருதி அவர் ஒருவாறு சமாதானம் அடைந்து அவர் அங்கே விட்டு விட்டு சென்று விட்டனர். அங்கு ஞானசம்பந்தர் அவர்கள் தினமும் சொ பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மையை வழிபட்டு வந்தனர். அவ்வாறு வழிபடும் நிலையில் அவருக்கு அங்கிருந்த சில அடியார்கள் அன்பர்கள் பொற்றாமரை குளத்தில் சிவபூசை செய்து உருகுவதைக் கண்டு அவருக்கும் விருப்பம் ஏற்பட்டது. தானும் சிவபூசை செய்யணும், அதை யாரிடம் கேட்பென்று தெரியவில்லை அவருக்கு. உடனே சொக்கநாதரிடம் விண்ணப்பிக்கிறார். பூசையின் போது சொக்கநாதரை தரிசித்து விண்ணப்பிக்கிறார், எனக்கும் பூசை செய்ய விருப்பம் உள்ளது என்று. சொக் அன்று இரவு சொக்கநாத பெருமான் அவரது கனவிலே தோன்றி, பொற்றாமரை குளத்தின் ஈசான பாகத்தில் நாம் பெட்டகத்தில் எழுந்தருளுவோம், எம்மை பூசிப்பாயாக என்று சொல்லி மறைகிறார். உறக்கம் கலைந்து விழித்த குரு ஞானசம்பந்தர் விரைவில் துயிலெழுந்து பொற்றாமரை குளத்துக்கு சென்று நீராடி அவர் பெருமான் சொன்னபடி ஈசான பாகத்தில் சென்று பார்க்கிறார். அங்கு பெட்டகத்துடன் பெருமாள் எழுந்தருளி அவர் கையில் தென்படுகிறது. உடனே அதை பெற்று பெருமகிழ்ச்சி அடைந்தவராக அங்கிருந்து வந்து ச சொக்கநாதர் சன்னதிக்கு சென்று வழிபடுறார். பெருமானே, எனக்கு பூசை லிங்கம் கிடைத்து விட்டது, ஆனால் பூசை செய்யும் முறையையும் அத் அதை உரு உணர்விக்க தக்க குருவையும் எனக்கு காட்டி அருள வேண்டும் என்று அவரும் மீண்டும் விண்ணப்பிக்கிறார். அன்றைய இரவு கனவிலே அவருக்கு பெருமான் காட்சியளித்து, நீ திருவாரூரிலே கமலை ஞானப்பிரகாசர் என்ற தேசிகர் இருக்கிறார், அவரிடம் சென்று உபதேசம் கேட்பாயாக என்று அருளுகிறார். அவரும் அன்றைய அவ்வாறே இவரது குருவா குருநாதரான கமலை ஞானப்பிரகாச தேசிகரோட கனவிலும் சென்று இவ்வாறு வரு சோமவாரத்து அன்று ஞானசம்பந்தம் என்கிற வருவார். அவருக்கு தாம் உபதேச சிவா சிவாகமத்தை உபதேசித்து ச விசேட நிர்வாண தீக்கை கலைத்து அவரை சிவபூசைக்கு ஆட்படுத்த வேண்டும் என்று அவரது கனவிலும் சென்று கூறி அருளுகிறார்கள். அவ்வாறே அவரும் அன்றைய சோமவார தினத்தன்று சித்தீஸ்வரத்திலே கமலை ஞானப்பிரகாசர் அவர்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து தா காத்திருக்கிறார்கள். இவரும் இங்கே இங்கிருந்து பெருமானிடம் அருள் பெற்ற பிறகு இவரும் வழியில் பல தலங்களை தரிசித்தவாறு திருவாரூர் சென்று அடைகிறார். அன்றைய தினம் சோமவாரத்தன்று தனது குருநாதரை கமலாலயம் சென்று குளத்தில் நீராடி தியாகேசரையும் புற்றிடங்கொண்ட நாதரையும் வணங்கி பின் தமது குரு எங்கு வருவாரோ, எப்போது வருவாரோ, எங்கிருப்பாரோ என்று அவா எழுந்தவாறு தேடி பார்த்தவுடன் அவர் சித்தீஸ்வரத்திலே தென்முக கடவுள் சன்னதியில் அவரது கண்ட ஒரு பாத்திரத்தில் அவரை தெரிந்து கொண்டார். இவரே தம் இறைவர் அனு அறிவித்த குருநாதர் என்று அவரை அறிவித்து அவரது காலை விழுந்து வணங்குகிறார். அவரும் இவரை கண்ட மாத்திரத்தில் கன்றை கண்ட பசு போல இவரும் விரும்பி அவரை அழைத்து இவருக்கு சிவாகம உபதேசம் முதலானவை செய்து வைத்து சிவபூசை விளக்கம் போன்றவை சிவஞான சித்தியாரை விளக்கம் செய்து சிவான சிவ ஆகமத்தை விளக்கி வைக்கிறார். அவ்வாறு செய்து பூசை செய்து வந்த சில நாட்களில் செய்து வருகிறார்கள். அவ்வாறு ஒரு நாள் அர்த்தசாம பூசை முடிந்த பிறகு இரு கமலை ஞானப்பிரகாசர் தன்னுடைய இல்லம் செல்ல விரும்பி சென்று கொண்டிருந்த போது கைவிளக்கு ஏந்துவோன் என்பவன் அன்றைக்கு வர இயலவில்லை. அதனால் குரு ஞானசம்பந்தர் தாமே தமது குருநாதருக்கு கைவிளக்கு ஏந்து கொண்டு செல்கிறார். அவ்வாறு செல்கிற சென்றதும் இல்லம் அடைந்த போது ஞான கமலை ஞானப்பிரகாசர் நிற்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விடுகிறார். மறுநாள் காலையில் குரு பத்தினியார் வெளி விளக்க வந்தபோது தமது மாணக்கர் அங்கு இருப்பதையும் அவர் கையில் விளக்கு ஏந்தியவர் இருப்பதையும் இரவு முழுதும் பெய்த மழையிலும் விளக்கு அணையாமலும் இவர் நனையாமலும் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறார். உடனே தமது கணவரிடம் சென்று சொல்ல அவர் வந்து பார்த்துவிட்டு பரவசம் அடைந்து விடுகிறார். உடனே நீ பக்குவம் அடைந்து விட்டாய், அதனால் நீ சென்று உன் விருப்பத்துக்கு சென்று அடைய வேறு இடம் சென்று சேர்வாயாக என்று சொல்கிறார். உடனே அவரை பிரிய மனமின்றி அவர் மறுக்கிறார். உடனே அவர் இல்லை, நீ சென்று தான் ஆக வேண்டும், தர்மபுரத்தும் சென்று வில்வாரண்யம் என்னும் தர்மபுரத்திற்கு சென்று அங்கு சமயம் வளர்ப்பாயாக என்று சொல்லி தன்னை உன்னை நாடி வரும் பக்குவான் மக்களுக்கு சிவஞான உபதேச அருள வேண்டும் என்றும் சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். அவர் எப்பா எவ்வாறு உங்களை பிரிந்திருப்பேன் என்று கண்ணீர் வடித்து கேட்கிற போது குருவாரம் தோறும் என்னை வந்து பார்க்கலாம் என்று அனுமதியும் அளிக்கிறார். அவ்வாறு குரு குருவாரம் தோறும் குரு ஞானசம்பந்தர் அவரை வந்து பார்த்த சென்கிறார். அவ்வாறு இருக்க ஒரு தடவை ஒரு தடவை ஒரு முறை குருவாரம் அன்று வந்து பார்த்தபோது இவர் குருநாதரான கமலை ஞானப்பிரகாசர் பரிபூரண வெய்து விடுகிறார். உடனே அவரது பிரிவால் ஆற்றாமையால் இவர் பாடிய அந்த நூலே நவரத்ன மாலை என்ற நூலாகும். அதிலிருந்து ஒரு பாடலை மட்டும் நாம் இப்போது சிந்திக்கலாம். நவரத்ன மாலை ஏழாவது பாடல். குருவாரந்தோறுமே வந்துனை போற்றவும் கூறிய சொற்கருளே நின் காயத்தை நீக்கின ஏ அடியேன்றனக்கு ஒரு வாசகமின்றி என்னை பிரிவதுனக்கழகோ திருவாசகமுறை ஞானப்பிரகாச சிகாமணியே என்ற அந்த அந்த பாடலாகும். இவ்வாறு குருஞான சம்பந்தர் சமய சைவமும் சமயம் தமிழையும் வளர்த்து இன்று பல நூற்றாண்டுகளை கடந்தும் இந்த இதுவானது தர்மயாதீனம் என்றது இப் தற்போது இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் காலத்தில் ஓங்கு புகழ் பெற்று வளர்ந்து வருகிறது திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக சத்தி நாயனார் அவரது வரலாற்றை சிறிது சிந்திக்க இருக்கிறோம். சத்தி நாயனாரை பற்றி திருநம்பியாரூரர் தமது திருத்தொண்ட தொகையில் குறித்த பாடல் வரியை இங்கே காண் முதலில் காண்போம். கடல் சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று சத்திநாயனார் சரிதத்தை குறிப்பிடுகிறார். நாயன்மார் என்பவர்கள் சிவபெருமான் மீதும் சிவனடியார் மீதும் மிகுந்த பற்றும் அன்பும் கொண்டவர்களாக விளங்குகிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் தாம் ஏதாவது ஒரு கொள்கையை எடுத்துக்கொண்டு அந்த கொள்கைக்கிணங்க தமது வாழ்நாளை செய்து வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது அதற்கு இடையா இடையூறாக ஏதேனும் வந்தால் தமது உயிரையும் விட துணிகிறார்கள். அவ்வாறு பல நாயன்மார் இருந்துள்ளார்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால் சில நாயன்மார்கள் அடியார்களுக்கு திருவமுதிடுவது, ஆடைகள் அளிப்பது, ஆடைகள் வெளுத்து கொடுப்பது போன்ற இன்ன பிற பணிகளை செய்து வருகிறார். சில நாயன்மார்கள் அடியார்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கிற குணமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படி அவ்வகையிலே இந்த நாம் காண இருக்கிற சத்தியநாயனார் அவர்கள் சோழ வளநாட்டில் வரிஞ்சையூர் என்ற ஊரில் வேளாண்மை செய்யும் குலத்தில் பிறந்தவர் அவர். இவரது தொண்டு என்ன என்பதால் சிவனையும் சிவனடியார்களையும் யாராவது இகழ்ந்து பேசுவார்களானால் இவர் கடும் கோபம் கொண்டு அவர்களது நாக்கை தண்டாயுதம் என்ற ஒரு ஆயுதத்தின்களை இழுத்து அறுத்து விடுவாராம். இதையே தனது திருத்தொண்டாக செய்து வந்திருக்கிறார். சிவன் அடியார்களையோ இல்லை சிவனையோ யாராவது இகழ்ந்து பேசினால் அவர் சற்றும் தாமதிக்காமல் சென்று இந்த மாதிரி ஒரு இதை செய்திருந்தார். இப்படி ஏன் கடுமையான ஒரு தண்டனையை ஏன் கொடுக்கிறார் என்று சிந்திக்கிற பொழுது, சிவனையும் சிவபெருமானையும் சிவனடியார்களையும் இகழ்ந்து யாராவது பேசினால் அதை உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்று தண்டிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு தண்டிக்க இயலாத நிலையில் காதுகளை பொத்திக்கொண்டு சிவ சிவ என்று அங்கிருந்து இடத்தை விட்டு நடக்க நகர்ந்து விட வேண்டும் என்று சிவாகமம் கூறுகிறது. அதன் காரணமாகவே இவ்வாறு செய்கிறார். அவ்வாறு ஒன்று தண்டிக்க இயலாத நிலையோ அல்லது அங்கிருந்து செல்ல இயலாத படி ஒரு சூழ்நிலை அமைந்தால் அது சிவ அபராதமாகும். இந்த நிலையை தவிர்க்கிறதுக்காகவே அவர் இது மாதிரி தன்னுடைய யாராவது சிவனடியார்களை இகழ்ந்து பேசினாலோ உடனடியே நாக்கை அதற்காக ஒரு கருவியை அவர் தயார் செய்து வைத்திருக்கிறார். சிற ஒரு புதுமையான கருவி ஒன்று அந்த வைத்து செஞ்சிருக்கிறார். அந்த அடிப்படையிலே சிவாகமம் சிவாக சிவாகமத்தின் வழியாக அவர் நடந்திருக்கிறார். ஐப்பசி மாதம் பூசம் நட்சத்திரம் அன்று சிவனது திருவடி நிழலில் அடைந்திருக்கிறார். அதுதான் இதுவே அவரது இதுவே அவரது வரலாறு. சேக்கிழார் இவரது வரலாறு நான்கு பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார் என்று இத்துடன் என்னுடைய சிற்றுரை நினைத்துக்கொண்டு இங்கே கூடியுள்ள அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியும், மீண்டும் ஒரு முறை குருமகா சன்னிதானங்களுக்கும் நன்றி கூறி அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
நிலைய மாணவர் திரு திருமால் அவர்களின் உரை மிக சிறப்பாக இருந்தது. புள்ளி விவரங்கள் அனைத்தும் மிகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள ஏதுவாகவும் அதில் சிந்திக்குமாறு சில விஷயங்களும் சேர்த்து அருளினார். ஆரம்பமே ஒரு திருமுறையில் ஆரம்பித்து கமலை ஞானப்பிரகாசர் சக்தி நாயனார் பற்றியும் நவரத்தன மாலை சொல்லும் பொழுது இவர் அந்த காலத்திலே வடமொழியிலும் தமிழிலும் சிறப்பு பெற்றிருந்தார் என்றார். இப்பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கின்றன, நிறைய ஈஸியாக படிக்கலாம் என்று இருக்கும்பொழுது அந்த காலத்தில் எப்படி அவர் வடமொழியில் மிகவும் சிறப்பாக இருந்தார் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருந்தாலும் அவருடைய ஆத்மா அவருடைய குடும்பத்திற்கு ஆத்மார்த்த மூர்த்தி சொக்கநாதர் என்று சொல்லும்பொழுது எல்லா அடியார்களுக்கும் ஒரு ஆத்மார்த்த மூர்த்தி கண்டிப்பாக இருக்கும். அப்போ அப்படி அந்த வகையிலே அந்த அவருடைய பெற்றோர்களுக்கு ஆத்மார்த்த மூர்த்தி சொக்கநாத பெருமாள். அது அது கூடவே அங்கையர்கண்ணி என்கின்ற வார்த்தையை சொன்னார். இதில் நிறைய பேர் வந்து எல்லாம் சொல்கிறாங்க மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சி என்று அது அழகாக எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த ஸ்தலத்திற்கு உள் உரிய தெய்வம் வந்து சொக்கநாதர் அங்கையர்கண்ணி தான். மதுரை மீனாட்சி என்பது முதல் கடைச்சங்க காலத்தில் கபாடபுரம் லெமூரியா என்று இருக்கும்பொழுது ம மீனாட்சி அங்கு இருந்தாள். அப்பொழுது அந்த கடல் கோள் கொண்டதனால் அந்த தெய்வீக சக்தி இப்போது இருக்கும் மதுரைக்கு வந்து அந்த அங்கையர்கண்ணி என்கின்ற சிலா ரூபத்தில் மதுரை மீனாட்சியும் சேர்ந்தது என்று வரலாற்று ஆசிரியர்களும் ஆகமத்தில் இருப்பவர்களும் சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு சொல்லும்போது அங்கையர்கண்ணி என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வார்த்தையை அவர் பிரயோகித்தார். இது வந்து எல்லா தெய்வங்களும் ஒன்றாகி விடுகின்றன. ஆனால் இருந்தாலும் மாணவர்களாக இருக்கும்போது அதில் உள்ள முக்கியமான சரித்திரத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் அவர் உடலுக்கு பெற்றோர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவர் சொல்லும்போது உயிருக்கு பெற்றோர் என்று சொல்வதற்கு பதிலாக அவர் உயிருக்கு குரு என்கின்ற வார்த்தையை மிகவும் அழகாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. உயிருக்கு குரு சொக்கநாதரும் அங்கையர்கண்ணி என்று சொல்லும்பொழுது நம் வகுப்பிலும் நாம் கற்றுக்கொள்வது அம்மையப்பரே நமக்கு உலகுக்கு அம்மையப்பர் என்கின்ற இதில் திருக்களிற்றுப்படியாரில் நாம் படிக்கின்றோம். அதே போல் அடுத்தது வந்து எனக்கு எனக்கு ரொம்ப உணர்ந்த விஷயம் வந்து இங்கே வள்ளி தெய்வானை என்கின்றோம். வள்ளி என்றால் இச்சாசக்தி என்கின்றோம். இவர் வந்து மதுரையில் இருக்கும் பொழுது சாதாரணமாக அந்த பொற்றாமரை குளத்தை தான் சுற்றி வருகிறார். ஆனால் இந்த அடியார்களை பார்க்கும் பொழுது அந்த அடியார்கள் செய்யும் செயல்களை பார்த்து கொண்டே இருக்கும்போது அவர்கள் செய்கிற பூஜையை பார்த்து அவருக்கும் அதில் விருப்பம் வருகிறது. விருப்பம் எப்படி வரும்? இச்சை வரும். அந்த இச்சையில் யார் இருப்பா? அறிவுக்கு அறிவாய் அந்த தெய்வம்தான் வரும். அந்த வள்ளியின் திருவருளினால் அவருக்கு அந்த இச்சை வந்து நாமும் அது மாதிரி சிவபூஜை செய்ய வேண்டும் என்கின்ற எனக்கு அது தோணியது. அவர் அந்த அழகாக அதை சொன்னார். தானும் சிவபூஜை செய்ய வேண்டும் என்று அடியார்களை பார்த்து ஆசைப்பட்டார் என்று அவர் சொல்லியது நம் சிந்தனையை தூண்டுவதாக அமைந்தது. அதை விட முக்கியம் வந்து எல்லாரும் லிங்கம் கிடச்சதுங்கிறது எல்லாம் கதை தெரியும். ஆனால் பொற்றாமரை கள குளத்திலே அந்த பெட்டியுடன் லிங்கம் கிடைத்தது. அந்த இதோட என்ன சொல்லிங்க, பெட்டி பெட்டகம், பெட்டகத்துடன் லிங்கம் கிடைத்தது. அது மிகவும் முக்கியமான விஷயம், ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் நமக்கு மிஷின் கிடைச்சாலும் மேனுவல் கிடைக்காதும்பாங்க. இவருக்கு லிங்கம் பெட்டகத்துடன் கிடைத்தாலும் அது எப்படி பூஜை பண்ணுவேன் என்ற மேனுவல் என்கின்ற போது மதுரை என்கின்ற மன மண் ஸ்தலத்திலிருந்து அவரை திருவாரூர் என்கின்ற மண் ஸ்தலத்திற்கு சிவபெருமான் ஆட்கொண்டு அனுப்புகிறார். அப்போது அங்கே இதை வந்து வகுப்பிலும் அதை சொல்வார்கள்.
திருமால் அந்த திருமாலுக்கு விழி வந்து திருவிழிமிழலையில் கிடைத்தாலும் கிடைத்தாலும் அந்த இது அவருக்கு கிடைச்சா சக்கர சக்கரம் அங்கு கிடைத்தாலும் சங்கு கிடைத்தாலும் அதை பிரயோகம் பண்ணுவது என்கின்ற எங்கே கிடைத்தால் என்றால் திருமால்பூர் என்கின்ற காஞ்சிபுரம் கஷேத்திரத்தில் கிடைத்தது. இது ரெண்டும் ஒருபடை உவமையாக சொல்கிறேன். மதுரையில் அவருக்கு பெட்டகத்துடன் லிங்கம் கிடைத்தாலும் அவருக்கு அந்த பூஜாகுரு மேனுவல் வந்து திருவாரூரில் தான் கிடைத்தது என்று அழகாக சொன்னார். அதே போல் சோமவாரத்தில் சித்தீஸ்வரர், இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. திருவாரூர் சென்றால் முடிந்தவரை நம்ம குரு ஞாபகமாக தான் செல்கிறோம். முடிந்தவரை திங்கட்கிழமை செல்லலாம். அதில் காலையிலையோ மாலையிலோ சித்தீஸ்வரர் கோயிலில் சென்று நாம் திருமுறை பாராயணமோ தியானமோ செய்யலாம். இது வந்து நம்ம இந்த வழியில் வரவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு இதாக புள்ளி விவரமாக இருக்கும். சோமவாரத்தில் சித்தீஸ்வரர் கோவில், அதில் அவர் அழகாக மதுரையிலேருந்து வந்து முதலில் கமலாலயத்தில் குளிக்கிறார், தியாகராஜரை வழிபடுகிறார், வன்மீகநாதரை வழிபடுகிறார், கமலாம்பிகை செல்கிறார். அதற்கு அப்புறம் சித்தீஸ்வரர் கோயிலுக்கு வரும்போது இவர் சொன்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை, பசுவை கன்றை கண்ட பசு போல என்கின்ற வார்த்தையை சொல்வார்கள். எப்பொழுதும் பசுவை தேடிதான் கன்று ஓடும். ஆனால் அங்கு அதே தலைகீழாக நடந்தது. அந்த வார்த்தையை அவர் அழகாக சொன்னார், கன்றை கண்ட பசு போல அந்த குருநாதர் சிஷ்யரை பார்த்து இவர்தான் மதுரையிலிருந்து வந்திருப்பவர் என்று சிவாச்சாரி சிவன் பெருமான் கனவில் ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதனால் குரு தான் நம்ம தேடி எடுக்க முடியும். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம தேடி யாரையும் அடைய முடியாது. குருவாக பார்த்து நம்ம முயற்சி செய்யும்போது நம்ம அந்த பக்குவ நிலை வரும்போது குருவாக பார்த்து நம்மளை கூப்பிட்டாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியமான கன்றை கண்ட பசு போல் என்ற வார்த்தையை சொன்னது எனக்கு மிக அருமையாக இருந்தது. அதேபோல் கைவிளக்கு அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது எ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வில்வாரண்யம் என்கின்ற தருமபுரம் என்கிற வார்த்தையை சொன்னார். அது எல்லோரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வில்வாரண்யம் அந்த காலத்தில் வெறும் வில்வ மரங்களாக சூழ்ந்திருந்தது. இப்போது இங்கே நிறைய மரங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. இது இதாவது இனிமே மரம் நடும்போது நாம் எல்லாம் வில்வ மரம் வைக்க வேண்டும் என்று ஒரு தோன்றுகிறது. அதே போல் ஆடை உணவளித்தல், இவர் பிறந்த ஊர் வரிஞ்சியூர் என்று சொன்னார். சிவனை அவமதிப்பவர்கள் நாக்கை அறுத்து விடுவார், முடியாவிட்டால் காதை பொத்துக்கொண்டு சிவசிவ என நகர வேண்டும் என்று அதில் சிவாகமத்தில் வருகிறது. அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அப்படி செய்யாவிட்டால் சிவ அபராதம் நேரும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லும்பொழுது நாம் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும்? நாம் அமைதியாக தான் இருக்க வேண்டும். காதை பொத்துக்கொண்டு சிவ சிவ என்று சென்று விட வேண்டும். ஆனால் இப்போது கலியுகத்தில் சைவர்களை நிறைய அவமதிப்பு விஷயங்கள் நிறைய நடக்கின்றன. அதை எதிர்த்து நம்ம ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒரு உத்வேகமாக பேசாமல் இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம சிவ அபராதம் நேரிடும் என்கின்ற ஒரு கண்டிப்பையும் அழகாக சொல்லிவிட்டு சென்றுள்ளார். மிக அருமையான பேச்சு. அவருக்கு எங்களுடைய நன்றி. கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மிக நன்றி, எல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு. வாய் நம்ம.